அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க,
எனக்கு தமிழ் பிடிக்காது, எனக்கு தமிழ் பிடிக்காது, எனக்கு தெலுங்கு ரொம்ப பிடிக்கும்.
தெலுங்கு, மலையாளம், கன்னடா, தமிழ் இவ்வளோ லாங்குவேஜ் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த அஞ்சு லாங்குவேஜில் உனக்கு பிடிச்ச லாங்குவேஜ் எது? ஷூட்டிங் பண்ணணும்னா ஆஹா எனக்கு பிடிச்ச லாங்குவேஜ் தமிழ். ஆல்வேஸ் தமிழ்.
இல்லைக்கா, தமிழ் கிடையாது. எனக்கு தமிழ் பிடிக்காது, எனக்கு தமிழ் பிடிக்காது, எனக்கு தெலுங்கு ரொம்ப பிடிக்கும்.
தமிழ்.
நான் தெலுங்குல தான் படம் பண்ணிட்டு இருக்கேன். இதை பார்த்து எவ்வளோ பேர் கோவப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி இது இல்லை.
ஒய்?
ரெஸ்பெக்ட். தெலுங்குல கிடைக்கிற அந்த ரெஸ்பெக்ட் தமிழில் கொடுக்க மாட்டாங்க. அது ஏன் இந்த தமிழில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மனப்பான்மைன்னு எனக்கு தெரியாது.
தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வந்து நமது தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த புரட்சிகரமான வார்த்தைகளை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னாக்க, ஒரு திரைப்பட நடிகை அவங்க வந்து திரைப்படத்துல நடிக்க வந்து பல படங்களை நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு திரைப்படமாக அவங்கள வந்து மக்கள் மத்தியில காமிக்கப்பட்டது வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முன்னணி திரைப்படமாக அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த ஒரு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னாக்க பிதாமகன். பிதாமகன் சொன்னோடனே உங்களுக்கு யாரை சொல்றேன்னு தெரிஞ்சிருக்கும். அதாவது சங்கீதா கிரிஸ். நேற்று வந்து அவங்க ஒரு நேர்காணல்ல behindwoods YouTube சேனலுக்கு பிரபல நடன கலைஞர், நடன பயிற்சியாளர், நம்ம தாமரையை மலர வைக்க தீவிர முயற்சியில ஈடுபட்டிருக்க அக்கா கலா மாஸ்டர் அவர்கள் தான் அந்த நேர்காணல் நடத்துறாங்க. அதுல வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க பல மொழிகளை நடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு லாங்குவேஜ், அதாவது உங்களுடைய மொழி என்ன விருப்பமான மொழி, தமிழா அப்படின்னு அவங்க கேட்கும் போது தமிழ் எனக்கு பிடிக்காது. எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை இது, தமிழை பிடிக்காது அப்படின்னு தமிழ்லே சொல்றாங்க. அதாவது உலக மொழிக்கெல்லாம் உலக மொழிக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியான ஒரு தாய்மொழி செம்மொழி, என் தாய்மொழிக்கு ஈடாக இந்த உலகத்துல எந்த ஒரு மொழியுமே இல்லைன்னு ஒவ்வொரு தமிழன் உணர்ச்சி பொங்க பேசிட்டு வர தமிழ் மொழியை வந்து எனக்கு பிடிக்காதுன்ட்டு நீங்க தமிழ் படத்துல நடிச்சு தமிழ் படத்துல பெயர் வாங்கி கொடுத்து உங்களுக்கு வந்து த பிதாமகன் படத்துல தான் சிறந்த துணை நடிகைக்கான அஹ் சிறந்த துணை நடிகைக்கான விருது கிடைச்சிச்சு, தமிழக அரசு கொடுத்துச்சு உங்களுக்கு. அப்படி பெயர் வாங்கி கொடுத்த ஒரு தமிழ் மொழியை வந்து நீங்க வந்து நீங்க நீங்க என்ன சொல்றீங்க, இயக்குநர்கள் வந்து அதாவது டைரக்டர்லாம் வந்து என்னைய வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாக்க, நீங்க தனிப்பட்ட முறையில டைரக்டர்ல எனக்கு பிடிக்காது, இந்த டைரக்டர் எனக்கு பிடிக்காதுன்னு தைரியமா, நீங்க தான் திரைப்பட நடிகையாச்சுல, உங்களுக்கு தான் யாரும் ரெஸ்பெக்ட் கொடுக்கல, நீங்க தைரியமா சொல்ல வேண்டியதானே. உங்களுக்கு வந்து இதை வச்சு உங்களுக்கு பொழப்பு கிடையாதுன்னு நீங்க வந்து ஒரு பெரிய ஹை கிளாஸ்ல நீங்க சொல்றீங்க. அப்படிங்கும்போது நீங்க வந்து இந்த திரைப்பட இந்த டைரக்டர் வந்து எனக்கு வந்து பிடிக்காது, இவர் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு தைரியமா நீங்க சொல்லியிருக்கலாமே வெளிப்படையா.
அது என்ன உங்களுக்கு வந்து அவ்வளவு இலக்காரமா தமிழ் மொழிங்கிறது? இனிமே நீங்க இந்த தமிழ் படத்துல நடிச்சு இந்த படம் ஓடிருமா? தமிழ்நாட்டுல ஓடிருமா? தமிழரை ஓட வச்சிருவாங்களா? ஒவ்வொரு தமிழனும், அதாவது தாய்மொழியை நேசிக்கிற, தமிழ் மொழியை நேசிக்கிற ஒவ்வொரு மான தமிழனும் மர தமிழனும் இனிமே உங்க படத்தை எந்த தேட்டர்லையும் பார்க்க மாட்டானுங்க, எந்த தேட்டர்லையும் ஓடவும் ஓடாது உங்க படம். இது நல்ல ஒரு எச்சரிக்கையா எடுத்துங்க. நீங்க வந்து டைரக்டர் சொல்லியிருக்கலாம், திரைப்பட கதை ஆசிரியர்களை சொல்லியிருக்கலாம், இந்த கதையாசிரியர் வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம், இந்த ஹீரோ எனக்கு பிடிக்கல, இவர் கூட நான் நடிக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன உங்களுக்கு மொழி? எவன்லாம் தாய்மொழியை கேவலமாக பேசுகிறானோ, எவன்லாம் தாய்மொழி தமிழை எதிர்க்கிறானோ அவன்லாம் தமிழ்நாட்டுக்கு விரோதிகள், பாசிச கும்பல். உங்களுடைய வெட்ட வெளிச்சமான முகம் வந்து இப்ப தெரிஞ்சிருச்சு பாத்தீங்களா இல்லையா? நீங்க என்னதான் வேஷம் போட்டு நீங்க வந்தாலும் ஏதாச்சும் ஒரு மொழியில எங்கள் தாய்மொழி வந்து இவெல்லாம் உனக்கு துரோகிங்கிறத காட்டி கொடுத்துரும் அப்பைக்கப்ப. இது கடுமையான கண்டிக்கத்தக்க ஒரு வார்த்தை. நீங்க பொது வெளியில பொதுமக்கள் த தமிழர்கள் மத்தியில நீங்க மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். தாய்மொழியை இழிவாக பேசுனதுக்கு, தமிழ் மொழியை இழிவாக பேசுனதுக்கு நீங்க கட்டாயம் ஒவ்வொரு தமிழர்கள் மத்தியில நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்காத வரை தமிழ்நாட்டுல உங்க படம் ஓடவும் ஓடாது, ஓடவும் விட மாட்டோம். இது எச்சரிக்கை. தாய்மொழியை இழிவாய் பேசுகிற யாரா இருந்தாலும் சரி, சங்கியல் ரூபத்துல நீங்க எல்லாம் வராதீங்க, தயவு செய்து வராதீங்க. தாய்மொழியை இழிவுபடுத்திக்கிட்டு தமிழ் மொழியை இழிவுபடுத்திக்கிட்டு வராதீங்க தயவு செய்து. உங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு. நீங்க தமிழர்களை பேசினா கூட வந்து நாங்க வந்து ஏதோ மன்னிச்சு கடந்து போயிடுறோம். ஏன்னா எந்த உலகம் ஃபுல்லாவே தமிழர்கள் நிறைய பேர் இழிவுபடுத்திட்டு தான் இருக்காங்க, கடந்து போயிட்டு இருக்கோம். இன்னொரு முறை வந்து தமிழ் மொழியை வந்து இழிவா பேசாதீங்க. உங்களுக்கு பிடிக்கனா கடந்து போங்க, இனிமே நடிக்காதீங்க தமிழ் படத்துல. உங்களுக்கு தான் தமிழ் மொழி பிடிக்கல இல்ல, இனிமே தயவு செய்து நடிக்காதீங்க. நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறனால தான் இவ்வளவு வந்து மரியாதை கொடுத்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். உலகத்திலேயே வந்து உலக மனிதர்களிலேயே வந்து மனிதர்களுக்கு முக்கியத்துவம் மரியாதை கொடுக்கறது வந்து தமிழர்கள் தான். அது தெரியுமா உங்களுக்கு? தமிழோட வரலாறு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சா நீங்களாம் இப்படி பேசியிருக்க மாட்டீங்க. தமிழ் மொழியோட முக்கியத்துவம், தமிழ் மொழியோட தமிழ் மொழியோட முக்கியத்துவமும் தமிழ் மொழியோடைய பாரம்பரியமும் தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து தமிழ் மொழி அப்படி பேசியிருக்க மாட்டீங்க. தற்குறித்தனமா இனிமே பேசிக்க தெரியாதீங்க தயவு செய்து. நீங்க கண்டிப்பாக தமிழர்கள் மத்தியில தமிழ் மொழியை இழிவாக பேசுறதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இதை வந்து அவங்க நேர்காணல் பண்றாங்க பாருங்க கலா, அவங்க வந்து அதிபயங்கரமான சங்கிங்கிறத அப்பக்கப்ப காட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கேட்க தெரியாது, நேரானே உட்காந்துருக்கீங்க. ஏன் தமிழ் மொழியை நீங்க உங்களுக்கு டேரக்டர் பிடிக்கலாம், டேரக்டர் உங்களுக்கு மரியாதை கொடுக்கலாம், டேரக்டர் நீங்க பேசியிருக்கலாமே, ஏன் தமிழ் மொழியை இழிவா பேசுறீங்கன்னு கேட்டுருக்கலாமே. ஒவ்வொரு சங்கிகளும் நீங்க என்னதான் வேஷம் போட்டு வந்தாலும் மக்கள் மத்திய கண் மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, எங்க தாய்மொழி காட்டி கொடுத்துரும் உங்களை எல்லாம். தயவு செய்து இன்னொரு முறை தமிழ் மொழியை யாரா இருந்தாலும் சொல்லி எச்சரிக்கை இது, எச்சரிக்கை இது, தமிழ் மொழியை இழிவாக பேசாதீர்கள், பேசாதீர்கள். நீங்கள் இந்த வார்த்தையை வந்து திரும்ப பெற வேண்டும். இதுதான் எல்லா தமிழருடைய கோரிக்கையும். நீங்க பெண்ணா இருக்கிறனால தான் நாங்க வந்து இதை ஒரு மரியாதையா சொல்றோம் உங்களுக்கு. தமிழ் மொழியை இழிவாக பேசினா யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நன்றி.